வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற சிறப்பு செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத்தில் சட்டவிரோதமாக உணவுப் பொருட்கள் விற்ற ஆசிய நாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குற்ற விசாரணைத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பெரும்பாலும் இவர் இந்தியாவைச் சேர்ந்தவர் என்றே அறிய முடிகின்றது. குவைத்தில் சட்டவிரோதமாக உணவுப் பொருட்களை விற்ற ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதுடன் யலிப் அல் சுவேக் பகுதியில் நடந்த உணவுப் பொருட்கள் சட்டவிரோத விற்பனை ஃபர்வனியா குற்ற விசாரணைத்துறையின் யலிப் சுவேக் பிரிவு அதிகாரிகளே பதிவு செய்யப்படாத ஒரு மளிகை கடையை நடத்தி கொண்டிருந்த இந்தியாவைச் சேர்ந்த நபர் ஒருவரை கைது செய்தனர். இவர் அரசால் மானியமாக வழங்கப்படும் உணவுப் பொருட்களை சட்டவிரோதமாக விற்பனை செய்தும் வந்துள்ளார். அவரிடமிருந்த குற்றச்செயலால் சம்பாதிக்கப்பட்ட பணமும் விற்பனைக்காக வைத்திருந்த பொருட்களும் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. குவைத்தானது ஒரு புதிய நாணயத்தாள் ஒன்றை அறிமுகம் செய்திருக்கின்றனர். குவைத்தில் ஈதல் பிதருக்கு முன் புதிய நாணயத்தாளின் தேவையை பூர்த்தி செய்ய குவைத்தின் மத்திய வங்கி அனைத்து உள்ளூர் வங்கிகளுக்கும் பல்வேறு மதிப்புகளில் புதிய குவைத் நாணயத்தாளை வழங்கியுள்ளனர். குவைத் ஈதல் பிதருக்கு முன் புதிய நாணயத்தாள்களின் தேவையை பூர்த்தி செய்ய குவைத் மத்திய வங்கி அனைத்து உள்ளூர் வங்கிகளுக்கும் பல்வேறு மதிப்புகளில் புதிய குவைத் நாணயத்தாள்களை வழங்கியுள்ளனர். மத்திய வங்கியின் செய்திக்குறிப்பின் அடிப்படையில் எந்த ஒரு மதிப்பில் குவைத்துக்கு நாணயத்தாள்களை பெற விரும்பும் ஒருவர் தங்கள் அருகிலிருக்கும் வங்கி கிளையை வழக்கமான பணி நேரங்களில் நாடலாம். வாடிக்கையாளர்கள் புதிய நாணயத்தாள்களை பெற வசதியாக இருக்கும் என்றும் வங்கிகள் பல்வேறு குறைகளை அறிமுகப்படுத்தி இருப்பதுடன் குறிப்பாக ஐயாதி பணப்பரிமாற்ற சேவை வழங்கும் கிளைகளின் விவரங்கள் வங்கி மூலம் வெளியிடப்படும். ஆகவே ஈதல் பிதருக்காக குவைத் புதிய நாணயத்தாளை அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். இத்தனை உறவுகள் இந்த புதிய நாணயத்தாளை வாங்கி பார்த்திருக்கின்றீர்கள். உங்கள் கைவசம் இருந்தாலும் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். குவைத்தானது ஈதல் பிதருக்கு குவைத்தானது ஒன்பது நாட்கள் விடுமுறை அளிக்க அரசு ஆலோசனை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பான உத்தியபூர்வமான செய்தியை ஏற்கனவே நாங்கள் தந்திருந்தோம். என்றாலும் இன்று நினைவூட்டல் அறிவித்தலாக சொல்லி சொல்கின்றோம். குவைத் ஈதல் பிதர் பண்டிகைக்கான அரச விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈதல் பிதர் ஞாயிறு மார்ச் முப்பது அன்று தொடங்கினால் மூன்று நாட்கள் அரச விடுமுறை. ஏப்ரல் இரண்டு முதல் பணிகள் மீண்டும் தொடங்கும். ஈதல் பிதர் திங்கள் மார்ச் முப்பத்தி ஒன்று தொடங்கினால் ஐந்து நாட்கள் அரச விடுமுறை. ஏப்ரல் ஆறாம் திகதி மீண்டும் பணிகள் தொடங்கும். மார்ச் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் திகதி வார இறுதி விடுமுறை என்பதனால் மார்ச் முப்பது ஏப்ரல் மூ மூன்றாம் திகதி வியாழன் வரை விடுமுறை அளிக்க அநேகம் ஆலோசனை செய்து வருகின்றனர். குவைத்தில் இருக்கும் உறவுகள் இன்றைய தினம் நிலநடுக்கம் ஒன்று வந்திருக்கின்றது. அதை எத்தனை உறவுகள் அதை உணர்ந்திருக்கின்றீர்கள்? கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். குவைத்தில் ஆர்ஆர்சி நிறுவனத்தின் ஒரு பகுதியாக நில அதிர்வு கண்காணிப்பு பிரிவு சற்று முன்னர் தென்மேற்கு பகுதியில் ஒரு நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கின்றது. இன்று காலை பத்து மணி இருபத்தி ஒரு நிமிடமளவிலேயே இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கின்றது. நிலநடுக்கத்தின் அளவுகோலாக மூன்று தசம் ஒன்பது ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியிருக்கிறது. நிலநடுக்கம் புவி மேற்பரப்பின் அடியில் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் உத்தியோகபூர்வ செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நில அதிர்வுகளை அந்த பகுதி சுற்று வட்டாரங்களில் இருக்கின்ற வசிக்கிற மக்கள் உணர்ந்ததாகவும் செய்திகள் அறிய முடிகின்றது. உணர்ந்தவர்கள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். குவைத்துக்கான இன்றைய நாணய பெறுமதிகள் இந்திய ரூபாவில் இருநூற்றி எண்பத்தி ஒரு ரூபாவும் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபா என்ற அடிப்படையில் தொடர்கின்றன. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் இருக்கின்றன. குவைத் ஈதல் பிதர் வானியல் ரீதியாக மார்ச் முப்பதாம் திகதி அல் ஐரி அறிவியல் மையம் வானியல் கணக்கீடுகளின் அடிப்படையில் ஈதல் பிதரின் முதல் நாளும் செவ்வால் மாதத்தின் தொடக்கமும் மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை அன்றும் அல் ஐரி அறிவியல் மையம் அறிவித்திருக்கிறது. இது ஈத் பிறையை பார்ப்பது கடினமானது என்பதை குறிக்கிறது. செவ்வால் மாதத்தின் பிறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, அதாவது ஹெச்டி இருபத்தி ஒன்பது ரமலான் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடமளவில் பிறக்கம். குவைத் வானத்தில் பிறை எட்டு நிமிடங்கள் மட்டுமே இருக்கும் என்றாம் விசேட அறிக்கை தெளிவூட்டல் வழங்கப்பட்டிருக்கிறது. குவைத்தில் இரண்டு வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்ட நபர்கள் குவைத்தில் நடக்கும் குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்காக மீறுபவர்கள் கைது செய்வதற்கும் குற்றவியல் பாதுகாப்புத்துறை தொடர்ச்சியான ஒரு முயற்சியின் பகுதியாக குற்றப்புலனாய்வுத்துறையின் பொதுத்துறையானது ஃபர்வனியா எவ்வாறா யகாரா கவர்னரேட்டில் அதன் துறைகளில் நடத்தப்பட்ட தீவிர சோதனையின் மூலம் பல நபர்களை கைது செய்துள்ளனர். ஃபர்வனியா பகுதியில் யலிப் சுவே பகுதியில் சட்டவிரோதமாக மானிய உணவுப் பொருட்கள் விற்பனை செய்த உரிமம் பெறாத மளிகை கடை நடத்தி வந்த ஒருவர் கைதாகியிருக்கிறார். முட்லா பகுதியில் கட்டப்பட்டு வரும் வீடுகளில் கட்டுமான பொருட்களை திருடுவதில் கைதிருந்த கும்பலையும் யகாரா கவர்னரேட் துறையினர் கைது செய்துள்ளனர். அனைத்து சந்தேக நபர்களும் கைப்பற்றப்பட்ட பொருட்களும் தேவையான சட்ட நடவடிக்கைக்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். குவைத்தில் கைதர் குழுமம் சார்பில் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை குவைத் ஒருங்கிணைப்பில் மாபெரும் ஈத்தார் நிகழ்வில் கலந்து கொண்ட சிறப்பு செய்த தமிழ்நாடு பொறியியலாளர் குழுமம் குவைத் தலைவர் ராஜா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். செந்தமிழ் பாசறை வாராந்தர கலந்தாய்வு கூட்டம் குவைத் நகர பகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு முன்பாக தமிழ்நாடு முஸ்லீம் கலாச்சார பேரவை நிர்வாகிகள் ஒருங்கிணைத்த புனித ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்விலும் பாசறை நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார். இந்த பணியில் கலந்து கொண்ட பங்கு பற்றிய அனைத்து உள்ளங்களுக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். செந்தமிழ் பாசறை குவைத் மண்டலம். தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்தி ஒன்றை குவைத்தினுடைய சிம்பு ரசிகர் மன்றம் தொடர்பாக சதீசன் தர இருக்கின்றார். நன்றி உறவுகளே.
நண்பா வணக்கம். வேலைவாய்ப்பு செய்தி. அப்துல்லா பார்க்கில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு க்ளீன் பண்ணிக்கிட்டு சமைக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் இரநூத்தி நாற்பது தினார் கொடுத்துருவாங்க. அர்தியாவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு க்ளீன் மட்டும் பண்ணுறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் இரநூறு தினார் கொடுத்துருவாங்க. ரிக்கே ஏரியாவில் வந்து ஒரு கொய்த்தி வீட்டுக்கு குழந்தைய பார்த்துக்கிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் இருக்கிறாங்க வந்து அவங்களுக்கு சம்பளம் வந்து இரநூறு தினார் கொடுத்துருவாங்க. உமலையமானில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு வயசான கிழவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சம்பளம் இரநூத்தி இருபது தினார் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு அக்கா அம்மா இருந்தாலும் சரி, அக்கா அம்மா இல்லாட்டியும் சரி வந்து என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நான் உங்கள் நம்பரை கொடுத்துருவேன். டபுள் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பதினஞ்சு. உங்களுக்கு வாட்ஸ்அப்பையும் இருக்குது.